டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஊரிலே ஒரு கணவனும் மனைவியும் தங்களது இரண்டு பிள்ளைகளுடன் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் குழந்தைகளாக இருந்த பொழுது அவர்களது வேலைகள் குறைவு. அவர்களுக்கு உணவளித்தல், தேவையான அடிப்படையான விடயங்களை செய்தல், இவ்வளவுத்தையும் செய்தால் அந்த பிள்ளைகள் தங்கள் பாட்டில் இருப்பார்கள். பிள்ளைகள் வளர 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 இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் வேலை சுமை கொஞ்சம் அதிகரிக்கின்றது. இருவருமே வேலைக்கு செல்பவர்கள். கணவனும் வேலைக்கு செல்பவர், மனைவியும் வேலைக்கு செல்பவர்கள். இப்பொழுது பிள்ளைகள் வளர்ந்ததும் அவர்கள் பாடசாலைக்கு செல்வதற்கும் தொடங்குகின்றார்கள். இப்பொழுது வேலை அதிகரித்து விட்டது. காலை நேரத்திலே அன்றைய நாளுக்கு தேவையான உணவை தயாரிக்க வேண்டும். பிள்ளைகள் இரண்டு பேரையும் பாடசாலைக்கு தயார்படுத்த வேண்டும். அவர்களை பாடசாலையை கொண்டு போய் விட வேண்டும். அவர்களது ஆடைகளை துவைக்க வேண்டும். சனி ஞாயிறு தினங்களிலே அவர்களது ஆடைகளை துவைக்க வேண்டும். சப்பாத்துக்களை கழுவ வேண்டும். தாங்கள் இருவரும் வேலைக்கு செல்வதற்கான ஆயத்தங்களை செய்ய வேண்டும். இவ்வாறாக இந்த வேலை சுமை அதிகரித்து விட்டது. இந்த வேலை சுமை அதிகரித்ததும் ஆரம்ப காலத்திலே இருவரும் வேலைகளை பகிர்ந்து செய்கிறார்கள். மனைவி சமைக்கின்ற வேளையிலே கணவன் சமையலுக்கு உதவி செய்வது, கணவன் ஏதாவது வேலையில் ஈடுபட்டிருந்தால் அவனுக்கு மனைவி உதவி செய்வது, இவ்வாறாக ஆரம்ப காலங்களிலே இருவரும் வேலைகளை பகிர்ந்து செய்கிறார்கள். நாள் செல்ல செல்ல இருவருக்குமே கொஞ்சம் வேலை சுமை அதிகரிக்கிறது. பிள்ளைகள் இப்பொழுது இன்னும் வளர்ந்து விட்டார்கள். வீட்டிலிருந்து கொஞ்சம் தூரம் உள்ள பாடசாலைக்கு செல்ல வேண்டும். எனவே அந்த கணவனுக்கு இப்பொழுது தன்னுடைய பிள்ளைகளின் வேலைகளை கவனிப்பதற்கே நேரம் சரியாக இருக்கிறது. அவர்களது ஆடைகளை துவைத்து கொடுப்பது, சப்பாத்துக்களை கழுவி கொடுப்பது, தன்னுடைய பணிக்கான ஆயத்தங்களை செய்வது, இவ்வாறாக பிள்ளைகளின் வேலைகளை செய்வதற்கு அவனுக்கு நேரம் சரியாக இருக்கிறது. இருவருமே அதிகாலையில் எழுந்ததும் அவன் தன்னுடைய பிள்ளைகளின் வேலையை செய்வான், மனைவி சமையல் வேலைகளை செய்வான். இவ்வாறாக இருவரும் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இருவரும் மற்றவர் மீது கோபிக்க தொடங்குகிறார்கள். கணவன் நினைக்கின்றான் மனைவி தனக்கு உதவி செய்வதில்லை என்று, மனைவி நினைக்கின்றால் கணவன் தனக்கு உதவி செய்வதில்லை என்று. ஆனால் உண்மையில் இருவருமே கஷ்டப்பட்டுத்தான் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நாட்கள் செல்ல செல்ல இப்பொழுது மனைவி கொஞ்சம் கணவனை ஏச தொடங்குகின்றாள். நீங்கள் வேலை செய்வது மிக குறைவு, நான் தனியாக கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி கணவனை ஏச தொடங்குகின்றான். இவன் பல தடவை மனைவிக்கு சொல்லி பார்க்கின்றான், இல்லை நானும் பல வேலைகளை வீட்டில் செய்கின்றேன், நீயும் பல வேலைகளை வீட்டில் செய்கின்றாய், நான் அமைதியாக செய்கின்றேன், நீ சத்தம் போட்டுக்கொண்டு செய்கின்றாய், அதுதான் இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம், நாங்கள் அவ்வாறாக இருக்கக்கூடாது என்று சொல்லி இவன் பல தடவை மனைவிக்கு சொல்லியும் பார்க்கின்றார். ஆனால் அந்த பெண்மணியோ அதை புரிந்து கொள்வதாக இல்லை.
இப்பொழுது இந்த கணவன் ஒரு முடிவெடுக்கின்றான். எப்படியாயினும் தன்னுடைய மனைவிக்கு இந்த விடயத்தை புரிந்து கொள்ள செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டு பிள்ளைகளிடம் ரகசியமாக சொல்கின்றான், நான் வரும் வாரத்திலிருந்து வீட்டிலே ஒரு வேலையும் செய்ய போவதில்லை. ஒரு வாரத்துக்கு நான் வீட்டிலே ஒரு வேலையும் செய்ய போவதில்லை. உங்களுடைய அம்மா நான் வீட்டிலே எந்தவித வேலையும் செய்யவில்லை என்றுதான் எந்த விதமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எனவே நான் ஒரு வாரத்துக்கு எந்த வேலையும் செய்ய போவதில்லை. காலையிலிருந்து உங்களை பாடசாலையில் விட்டுவிட்டு என்னுடைய பணிக்காக செல்ல போகின்றேன். நான் ஒரு வேலையும் செய்யவில்லை என்று சொன்னால் இந்த வீட்டு வேலைகள் எல்லாம் இயல்பாக நடக்கத்தானே வேண்டும். அவ்வாறு நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று பிள்ளைகளிடம் மாத்திரம் சொல்லிவிட்டு மனைவியிடம் எதுவும் சொல்லவில்லை. இவன் அடுத்த வாரத்திலிருந்து, அடுத்த வார தொடக்கத்திலிருந்து வீட்டில் எந்த ஒரு வேலையை செய்வதையும் நிறுத்தி விடுகின்றான். தன்னுடைய வேலைகளை மாத்திரம் செய்கின்றான். பிள்ளைகள் பாடசாலைக்கு வழிகிட்டால் அவர்களை பாடசாலைக்கு கொண்டு சென்று விடுகின்றான். மனைவியும் இதை அவதானித்து விட்டாள். முதல் நாளிலேயே அவதானித்து விட்டாள். இவருக்கு நான் தனியாக வேலை செய்ய முடியும் என்று செய்து காட்ட வேண்டும் என்று சொல்லி அன்றைய தினம் அவளுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு எல்லா வேலைகளையும் செய்து விடுகின்றாள். ஆனால் இரண்டாவது மூன்றாவது நாட்கள் வரும் பொழுது அவளால் சமாளிக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் அவள் உணர்கின்றாள், இல்லை என்னுடைய கணவனும் இத்தனை நாளும் பல வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றார், செய்து கொண்டுதான் இருந்திருக்கின்றார், அதனை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் தான் எனக்கு கோபம் வந்திருக்கின்றது என்று சொன்னதும் அவள் மாலை வேளை கணவனிடம் மனம் விட்டு கதைக்கின்றாள். நீங்கள் இத்தனை நாளும் செய்து வந்த வேலைகளை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் வேலை செய்யாமல் இருப்பதாகவே நான் நினைத்தேன். ஆனால் இந்த கடந்த 3 நாட்களாகவும் நீங்கள் எந்த ஒரு வேலையையும் செய்யாமல் நிறுத்தியதுதான் நீங்கள் எத்தனை வேலையை இந்த வீட்டிலே செய்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு புரிந்தது. எனவே நாங்கள் இருவரும் இணைந்து வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்வோம் என்று அந்த மனைவி சொன்னதும் கணவனும் ஏற்றுக்கொள்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். சில வேளைகளிலே நாங்கள் அப்படித்தான், நாங்கள் செய்கின்ற விடயங்களை அல்லது வேலைகளை மட்டும் முன்னுரிமைப்படுத்தி கொண்டு எங்களுடன் ஒரே வீட்டில் வசிப்பவர்கள் அல்லது எங்களுடன் அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் அவர்கள் வேலை செய்யவில்லை என்ற எண்ணத்துடன் அவர்களை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் எங்கள் மனதில் தான் சஞ்சலம் ஏற்படும், பிரச்சனை ஏற்படும், நிம்மதி இல்லாமல் போகும். அவ்வாறு இல்லாமல் ஒவ்வொருவரும் செய்கின்ற வேலைகளை பணிகளை அவரவர் தன் தன் வேலைகளை பணிகளை செய்கிறார்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்வோமாக இருந்தால் நிம்மதியாக வாழலாம் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.